வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரொமோ வெளியாகி இருக்கிறது. மகேஷ் ரொம்ப நாளாகவே ஆனந்தியின் அப்பாவிடம் பெண் கேட்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தான். ஒரு கட்டத்தில் போர்டன் கொடுத்த தைரியத்தில் இருவருமே நேரடியாக போய் பெண் கேட்டு விடுகிறார்கள். மகேஷுக்கு ஆனந்தியை திருமணம் செய்து வைத்து தன்னை ஒரு சிறந்த தாயாக நிரூபிக்க வேண்டும் என போர்டன் நினைக்கிறார். சுயம்புலிங்கம் திடீரென வந்து செய்த பிரச்சனையால் அழகப்பன் யோசிக்க நேரமின்றி நிலை தடுமாறுகிறார். சட்டென மகேஷ் தான் என்னுடைய இரண்டாவது மருமகன் என வாக்கு கொடுக்கிறார். அதே நேரத்தில் ஆனந்தியின் வீட்டுக்கு சென்று பெண் கேட்க அன்புவின் அம்மாவும் தயாராகிறார். இன்று வெளியாக இருக்கும் பிரமோவில் மகேஷ் தன்னுடைய அம்மாவிடம் ஆனந்தி வீட்டுக்கு போனதை சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் ஆனந்தியின் அப்பா திருமணத்துக்கு சம்மதித்ததையும் சொல்கிறான். இவர்கள் இருவரும் செய்த வேலைக்கு கண்டிப்பாக மகேஷின் அம்மா பொங்கி எழ போகிறார். வார்டன் தான் இதற்கு உறுதுணையாக இருந்தார் என்று தெரிந்தால் கண்டிப்பாக பெரிய பிரச்சனை செய்வார். இதனால வார்டன் பற்றிய பிளாஷ்பேக் வெளியில் வரவும் அதிக வாய்ப்பு இருக்கிறது. சுயம்புலிங்கம் தூண்டிவிட்டதால் ஆனந்தியின் அப்பா சற்று யோசிக்காமல் மகேஷுக்கு வாக்கு கொடுத்து விடுகிறார். ஆனந்தியின் அப்பாவிடம் அன்புவைத்தான் காதலிக்கிறேன் என்று சொன்னால் கொடுத்த வாக்கை தன்னுடைய பெண்ணின் காதலுக்காக மாற்றிக்கொள்கிறாரா என பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.